அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு ரொம்ப வேகமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார், ஸோ இதை பற்றி எல்லாரையுமே வந்து தெளிவாக school book wise 6th to 12th Bharathiyar ரிலேட்டடான வீடியோஸ், பாரதிதாசன் ரிலேட்டடான வீடியோஸ், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர், ஸோ எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுமோ அந்த வீடியோ தெளிவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ சிலபஸ் வைஸ் வீடியோஸ் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஷார்ட்கட் வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோஸை பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஸோ அந்த வீடியோஸை போய் பாருங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ப்ளஸ் ஸ்கூலுக்கு இப்போ காலேஜுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே தான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வகையில் வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோவாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நாங்கள் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதால் நீங்கள் வந்து ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம இப்போ முடியரசனை பற்றி பார்த்துடலாம். ஸோ 6th 12th வரைக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது plus previous year question paper இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக பார்த்துட்டு நம்ம தேவையில்லாமல் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்ப்போம். பட் இந்த வீடியோ நீங்கள் வந்து முழுசாக வந்து ஒரு 8 to 10 minutes தான் இருக்க போது. கண்டிப்பாக முடியரசன் சார்ந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஸ்கூல் புக்கில் 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே நாங்கள் தெளிவாக கவர் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடியரசனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகரை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த செகண்ட் டாபிக் வாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு. இவரோட பெற்றோர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பராயலு அண்ட் சீதாலட்சுமி. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியகுளம், தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிறந்திருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். ஸோ இந்த மூணு நூல்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்றிய நூல்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் பணி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியராக மீ சு உயர்நிலைப்பள்ளி காரைக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கவியரசு பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளால் வந்து பரம்பு மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விழாவில் இவருக்கு இந்த கவியரசுன்ற பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பூங்கொடின்ற ஒரு நூலுக்காக 1966 வந்து பார்த்தீங்கன்னா பரிசும் வழங்கியிருக்காங்க. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு வழங்கியிருக்கு. எந்த நூலுக்குன்னா பூங்கொடி. இவர் இயற்றிய 3 நூல்கள் இருக்கு. பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம்ன்ற 3 நூல்கள் இருக்கு. அதுக்கு பூங்கொடின்ற நூலுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா 1966 வந்து பார்த்தீங்கன்னா விருது வழங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், அதாவது பாரதிதாசன் பரம்பரையிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் மூத்தவர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ கவிஞர்கள்னு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. இப்போ வந்து முடியரசன், வாணிதாசன், சுரதா, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பரம்பரையில் வரக்கூடியவங்க தான். பட் அதில் மூத்தவர்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் தான், முடியரசன் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா, பெரியார் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி பழகக்கூடிய நண்பராக இருந்திருக்காரு. ஸோ இவருடைய காலங்கள்னு பார்த்தீங்கன்னா 7/10/1920 முதல் 3/12/1998. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசனை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் நிறைய கொடுத்துருப்பாங்க. பட் இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே ஃபுல்லாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே மேலெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், முடியரசன் இயற்பெயர் வந்து துரைராசு, பூங்கொடி வீரகாவியம், காவியப்பாவை, திராவிட நாட்டின் வாணியம்பாடின்னு சொல்லிட்டு இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா தான் சொல்லியிருப்பாரு. 1957 சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாரதிதாசன் வந்து ஒன்று சொல்லியிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யார் கவிஞன்னு சொல்லி கேட்டால் அது வந்து ஆட்சிக்கு, எந்த ஒரு ஆட்சிக்கும் வந்து அஞ்சாமல் நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே வந்து அப்பட்டமாக தெரிவிக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞன். ஸோ கவிஞன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு மிரட்டலுக்கும் வந்து ஆளாகாமல் அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசனை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ முடியரசன் பார்த்தீங்கன்னா இந்த துரைராசுன்றது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சின்ன பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா ராசுக்குட்டி முடி வெட்டிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஸோ இது வந்து 2012லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2023 வரைக்குமே எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திராவிட நாட்டின் வாணியம்பாடி, இது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன். யார் சொன்னதுன்னா அண்ணா சொல்லியிருப்பார். திராவிட நாட்டின் வானம்பாடின்றது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன். அதுக்கப்புறம் முடியரசன் இயற்றாத நூல்னு கேட்குறாங்க. ஸோ இந்த பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இது மூணுமே வந்து முடியரசன் நூல். இந்த நீலமேகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் நூல் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ஆட்சிக்கு புலியாகி கொடுமை, இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோடைய கூற்றுன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ புக்லேயே கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரி ஓகே, நியூ புக்கில் எங்கேயோ நான் பார்த்துருக்கேன். சரி ஓகே. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசின் காவியம் வந்து பூங்கொடி, இதுதான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ 1966 வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விருது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் கவியரசுன்ற பட்டம் பெற்றவர் வந்து முடியரசன். ஸோ அதுக்கப்புறம் முடியரசன்றது வந்து இதில் எந்த நூல் எழுதியிருக்காங்க? காவிய பயவை தானே வந்து பார்த்தீங்கன்னா முடியரசனோட நூல். பெருஞ்சித்தனார் வந்து என்ன நூல்? கனிச்சாறு. சுரதா வந்து தேன்மலை. முடியரசன் வந்து காவியப்பாவை.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து குறிஞ்சித்திட்டு. அப்புறம் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? முடியரசன். அப்புறம் கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் காவியப்பாவை, வீர காவியம், பூங்கொடி, இது எல்லாமே அவரோட நூல். தேன்மழைன்றது சுரதாவோட நூல். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன், ஸோ அவரோட நூல் என்னன்னு பாருங்கள், வீரகாவியம்ன்றது தான் அவரோட நூல். அதுக்கப்புறம் எந்த நூல் முடியரசன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே வந்து அதே தான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டே இருக்காங்க பாருங்க, புரியுதுங்களா? பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் நூல். இயேசு காவியம்ன்றது வந்து கண்ணதாசன். ஸோ அதெல்லாம் இது கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ முடியரசன்றது பூங்கொடி. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பூங்கொடினா முடியரசன். ஆட்சிக்கு அஞ்சாமல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கவிஞர்னா வந்து யாருக்கும் பயப்படாமல் ஸோ அவங்க நினச்சதை அப்படியே எழுதுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் தான் அதுவும். அப்புறம் முடியரசன் வந்து காவியப்பாவை. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் இதில் என்னென்ன கவியரசு பட்டம் கொடுத்துருந்தாங்கல்ல, ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் சார்ந்து கொடுத்த டீட்டெயில்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.